இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த மாலை பொழுதிலே மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய பேரன்பையும் அவருடைய இரக்கத்தையும் எண்ணி மகிழ்ந்து அவருடைய கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட இந்த புதிய யூபிலி ஆண்டிலே இதோ நாம் பவனியாக வந்து துவங்கி இருக்கின்றோம். எனவே மகிழ்ச்சி பொங்குகிற இந்த நன்னாளில் உங்கள் அனைவரையும் மகிழ்வோடு இந்த திருப்பலியை தலைமையேற்று வழி நடத்துகிற நம்முடைய ஆயர் அவர்களுடைய பெயராலும் அவரோடு இணைந்து இந்த பலியிலே நிறைவேற்றுகிற அருட்தந்தையர்கள் பெயராலும் உங்கள் அனைவருக்கும் மகிழ்வான யூபிலி ஆண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு திருக்குடும்ப பெருவிழாவையும் நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இறைவன் நம் குடும்பங்களை தொடர்ந்து நிறைவாய் ஆசீர்வதித்து அந்த நாசரேத்து குடும்பத்தின் மாதிரியை பின்பற்றி நாமும் இறைவனில் இணைந்து வாழ இந்த திருப்பலியிலும் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றோம். எனவே இந்த நாளிலே இந்த யூபிலி ஆண்டை பற்றிய ஒரு சிந்தனைகளை இன்றைய விழாவோடு இணைத்து சிந்தித்து பார்க்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். யூபிலி ஆண்டு என்று சொல்லுகிற போது பல பேருடைய மனதிலே பலவிதமான எண்ணோட்டங்களை நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு சிலர் எண்ணுகின்றார்கள், இதோ பங்கு தந்தையர்கள் கூட அந்த அனுபவம் இருக்கும். பத்திரிகை திருமண அழைப்பதில் அடிக்கிற போது இந்த வருடம் திருத்தந்தை என்ன ஆண்டு சொல்லுகிறார் ஃபாதர் என்று அவர்கள் கேட்பார்கள். எனவே அவர்களுடைய அழைப்புதலில் அந்த ஆண்டை பற்றி அவர்கள் அச்சடிக்க அந்த ஆண்டை தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள். ஒரு சிலரை பார்க்கிற போது யூபிலி விழா என்று சொல்லுகிற போது குடும்பத்திலே திருமணமாகி இருபத்தி ஐந்து ஐம்பது ஆண்டுகள் யூபிலி, அல்லது அர்ப்பண வாழ்விலே இருபத்தி ஐந்து ஐம்பது ஆண்டுகள் யூபிலி, அல்லது ஒரு பங்கிலே இருபத்தி ஐந்து ஐம்பது நூற்றாண்டுகள் கொண்டாடுகிற யூபிலி என்று பல யூபிலிகளை பற்றி கேள்விப்படுகிற போது அதிலே இந்த ஒரு யூபிலி ஆண்டும் அதில் ஒன்றாக இருக்கிறது என்று அவர்கள் கடந்து போகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் எதிர்மறையாக, இந்த யூபிலி ஆண்டு எதற்கு, இந்த ஆண்டு துவங்குகிறோம், அடுத்த ஆண்டு முடிக்கப் போகிறோம், இந்த ஆண்டில் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது, இந்த ஆண்டினால் என்ன பயன் என்று கூட ஒரு சில நபர்களுடைய உள்ளத்திலே எண்ணங்கள் கூட இந்த நேரத்திலே Jubilee ஆண்டு என்று சொல்லுகிற போது எழலாம். இப்படிப்பட்ட ஒரு மேலோட்டமாக பார்க்கிற போது Jubilee ஆண்டு என்று சொல்லுகிற போது பலவிதமான உணர்வுகள், கருத்துக்கள் நம்முடைய உள்ளத்திலே உதித்து கொண்டிருக்கலாம். நாமும் கூட இந்த இடத்திலே அதை பற்றி சிந்தித்து கூட நாம் அமர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த Jubilee ஆண்டு நம்முடைய வாழ்க்கையிலே இதோ பல ஆண்டுகளில் இது ஒரு ஆண்டாக கடந்து செல்ல போகிறதா, அல்லது நம்முடைய வாழ்க்கையை ஒரு உலுக்கி பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரப்போகிறதா என்று சிந்தித்து பார்த்தால் பல நேரங்களில் நான் முதலில் சொன்னது போல மேலோட்டமாக வாழ்க்கையானது சென்று கொண்டிருக்கிறது. ஏன் இந்த ஒரு பாதிப்பு, ஏன் Jubilee ஆண்டு என்று ஒரு பாதிப்பை நம்முடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை கொடுக்கவில்லை என்று நாம் ஆழ்ந்து பார்க்கிற போது நம்முடைய குடும்ப வாழ்விலே பலவிதமான போராட்டங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், சோர்வுகள், ஏமாற்றங்கள், இதோ பொருளாதாரத்திலே பின் தடைகள் என்று பலவிதமான குடும்ப பிரச்சனைகள் இதோ அழைத்தல் வாழ்விலும் சரி அல்லது இல்லற வாழ்விலும் நாம் சந்திக்கின்ற போது இந்த ஆண்டு நமக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவே நம் கண்களுக்கு தென்படுவது இல்லை. காரணம், நம்முடைய பிரச்சனைகளே நமக்கு முன்பாக வந்து நின்று இதோ அந்த ஆண்டினுடைய மகிமையை, அந்த ஆண்டினுடைய மேன்மையை நாம் நினைவு கூறாத வண்ணம் நம்ம இடத்திலிருந்து எண்ணத்தை வேறு விதமாக திருப்பி விடுகிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம் குடும்பங்களிலே நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைகள் மத்தியிலும் இதோ நாசரேத்து குடும்பம் இன்று நமக்கு ஒரு மாதிரியாக கொடுக்கப்படுகிற போது அந்த குடும்பத்திலே பிரச்சனைகள் இருந்தனவா, அவர்கள் எல்லாம் கடவுளை சார்ந்தவர்கள் தானே என்று கூட நாம் எண்ணலாம். ஆனால் இன்று நம்முடைய குடும்பங்களிலே நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளைப் போல அவர்களுடைய குடும்பத்திலும் பல பிரச்சனைகள் இருந்ததை நாம் காண முடிகின்றது. உதாரணமாக மூன்றவற்றை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தை பகுதி நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு பகுதி. இது வானதூதர் மரியாவுக்கு தோன்றி மங்கள வார்த்தை சொல்லுகின்ற பகுதி. அதிலே நாம் பார்க்கிறோம், வானதூதர் மரியாளுக்கு தோன்றிய உடனே அருள் நிறைந்தவளே வாழ்க என்று வாழ்த்துகிறார். எல்லாரும் பாராட்டுகிற போது நம்மை அறியாமல் மனம் குளிர்ந்து போய்விடும். அன்னைக்கு அப்படி ஒரு பாராட்டை சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவர் கன்னி கருத்தாங்கி மகனை பெற்றெடுக்கிறவர் என்று சொல்லி இதோ அவர் உன்னதரின் கடவுள் எனப்படுவார், தாவீதின் அரியணை அவருடையதாகும், இதோ அவர் பெரியவராக இருப்பார் என்ற இறை வார்த்தைகள் எல்லாம் அவருக்கு ஒரு அலங்கார வார்த்தைகளாக சொல்லப்படுகிறது.
ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பாருங்கள், இதோ கிறிஸ்து பிறப்பு விழா நாட்களில் தியானித்து இருக்கிறோம். இதோ அவருடைய வாழ்க்கையில் அனைத்துமே முரண்பாடாக இருக்கிறது. உன்னத கடவுளின் மகன் என சொன்னார். ஆனால் அவர் பிறப்பதற்கு ஒரு இடம் இல்லை. அங்கு மாட்டு தொழுவம் தான் அவருக்கு இடமாக கிடைக்கின்றது. இதோ கடவுள் இவர் பெரியவராக இருப்பார் என்று சொன்னார். ஆனால் அங்கு யாரும் அவர்களை ஏற்றுக்கொள்வார் இல்லை. இதுபோன்று அவர்களுடைய வார்த்தைகளுக்கும் இதோ நடந்த நிகழ்வுகளுக்கும் ஏதோ எதிரெதிர் திசை போன்று பெரிய ஒரு பள்ளத்தாக்கு போன்று இதோ வித்தியாசமாக இருக்கிறது, முரண்பாடாக இருக்கிறது. அன்னை அவருடைய உள்ளத்தில் எவ்வளவு ஒரு வேதனை, எவ்வளவு ஒரு சங்கடம் அந்த நேரத்தில் அந்த குடும்பம் அனுபவித்து இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக அவருடைய வாழ்வில் பார்க்கிற போது யோசேப்பு இதோ தன் வாழ்விலே அன்னையோடு ஒப்பந்தமாகி இருந்த நிலையில் மன ஒப்பந்தமாகிய ஒருவர் கருவுற்றிருக்கிறார் என்று அவர் அறிந்தபோது இதோ அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. காட்டிக் கொடுத்தால் கல்லால் எறிந்து கொள்வார்கள். ஆனால் அவ்வாறு செய்யவும் விருப்பம் இல்லாத ஒரு நிலையில் மறைவாக அவரை விலக்கிவிட வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அவ்வாறு மறைவாக விலக்கிவிட நினைக்கின்ற போதுதான் இறைவனுடைய தூதர் அவருக்கு தோன்றி மரியாவை ஏற்றுக்கொள்ள அழைப்பு கொடுக்கின்றார். எனவே அவருடைய வாழ்க்கையும் நாம் பார்க்கின்ற போது இதோ தன்னுடைய சொந்த ஊரிலும் இடம் இல்லை. ஏனென்றால் கணக்கெடுப்பதற்காக அங்கு பெத்லகேம் அவருடைய சொந்த ஊருக்கு செல்லுகின்றார்கள். அங்கு அவர்கள் உறவினர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை. இன்னுமாக தனக்கு என்று இருந்த அந்த மரியாள் பார்க்கிற போது தனக்கு ஏற்ற ஒரு துணையாக இல்லை என்று அவரும் புலம்புகிற ஒரு நிலை, மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இதோ அவருடைய உள்ளத்திலும் குடிகொண்டிருக்கின்றது. மூன்றாவதாக நாம் பார்க்கிற போது இன்றைய வாசிக்கப்பட்ட நற்செய்தி, இதோ மரியாளும் சூசையப்பரும் ஆண்டவர் இயேசுவை ஆலயத்திற்கு அழைத்து செல்லுகிற போது அங்கு தொலைந்து போய்விடுகிறார். அவரை தேடி அலைகின்றார்கள். மூன்று நாள் கழித்துதான் அவரை காண்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கிற போது அவர்கள் எவ்வளவு ஒரு வேதனை. இவ்வளவும் நாம் நம்முடைய குடும்பங்களில் பார்க்கிற ஒரு நிகழ்வுதான். முதலாவதாக மரியாளுக்கு வானதூதர் சொன்னது போது கலங்கி நின்றார். அதுபோல திருமண வாழ்விலும் இதோ நாம் எதிர்பார்த்து நட ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்றாக இருந்திருக்கலாம். திருமணத்திற்கு முன்பு அலங்கார வார்த்தைகளை கூறி இதோ மணமக்கள் பேசுகிற போது பல வார்த்தைகளை பேசுகின்றார்கள். ஆனால் உண்மையில் திருமண வாழ்வு என்று பார்க்கிற போது அப்படியே முரண்பாடாக வேறு விதமாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது, யோசேப்பின் வாழ்வை போன்று திருமணத்திற்கு முன்பாக எனக்கு வரக்கூடிய துணைவர் இவ்வளவு தகுதி வேண்டும் இவ்வென்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிரம்பி இருக்கிற சூழலிலே இதோ திருமணமாகிற போது அவருடைய குணநலன்கள், ஒருவர் ஒருவருடைய குணநலன்கள் முற்றிலுமாக வேறு விதமாக இருக்கின்றது.
அதே போன்று ஆண்டவர் இயேசு தொலைந்தது போல இன்று குடும்பங்களில் இளையோருடைய வாழ்விலே எத்தனையோ விதமான போதை அல்லது குடிப்பழக்கம், இன்னும் தவறான வாழ்க்கை முறை என்று தவறான உறவுகள் என்று அவருடைய வாழ்வே சீர்குலைந்து தொலைந்து போய் கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை சூழலாக நம் குடும்பங்களில் இன்று நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே அன்றைய திருக்குடும்பத்தில் சந்தித்த அநேக பிரச்சனைகள் இன்று நம்முடைய குடும்ப வாழ்விலும் நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நாளில்தான் திருக்குடும்ப விழாவிலே இந்த Jubilee ஆண்டை துவங்குகிற போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த Jubilee ஆண்டை பற்றிய அந்த மைய சிந்தனையை நம் இடத்தில் எடுத்து ஏதோ ஒரு விழா நாமும் சென்றோம் கலந்து கொண்டோம் என்று நாளைய தினம் நம்முடைய வாழ்க்கையை தொடரக்கூடியதாக பல நேரங்களில் மாறிவிடுவதால் தான் Jubilee ஆண்டு ஒரு வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தாமல் கடந்து போய்விடுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு சூழலில் இந்த Jubilee ஆண்டை திருத்தந்தை அவர்கள் நமக்கு என்ன அறைகூவல் கொடுக்கின்றார், எப்படிப்பட்ட ஒரு விதத்தில் இந்த ஆண்டை நாம் கடந்து செல்ல வேண்டும், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியில் Jubilee ஆண்டு நமக்கு என்ன ஒரு செய்தியை கொடுக்கிறது என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நாளில் Jubilee ஆண்டை துவங்கி வைத்த போது இதோ திருத்தந்தையினுடைய செய்தியை நம்முடைய மறைமாவட்ட முதன்மிகர் ஒரு சில சிந்தனைகளை பகிர்ந்து கொள்கின்றார். அதில் முதலாவதாக நம்முடைய திருத்தந்தை எழுதிய அந்த ஊக்க உரையின் தொடக்க வரிகள், இதோ நம்முடைய எதிர்நோக்கு என்பது நம்பிக்கை அளிக்கின்ற ஒன்று, ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்து இறைவார்த்தையின் அடிப்படையிலே அந்த இறைவார்த்தையானது கொடுக்கப்பட்டு திருத்தந்தை அதை அட்டி அவர் தன்னுடைய ஊக்க உரையை எழுதி வெளியிட்டிருந்தார். Jubilee ஆண்டை பற்றி திரு அவைக்கு அறிவித்திருந்தார். அதிலே சிந்தனை நாம் பார்க்கிற போது இதோ திருத்தந்தை அவர்கள் கூறுகிற மைய கருத்து, நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள், அப்படி என்றால் நம்பிக்கை வாழ்வோடு பயணிக்கின்றவர்கள் நாம் என்ற அந்த மைய சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே இந்த பிரச்சனைகள் மத்தியிலே நாம் நம்முடைய உள்ளத்தில் பதித்து வாழ அழைப்பு கொடுக்கின்றார். எனவே நம்பிக்கை என்றால் என்ன முதலில் தெரிந்து கொள்வோம். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிற போது நம்பிக்கை என்றால் மூன்று விதமாக நாம் பார்க்கலாம். முதலாவதாக நம்பிக்கை என்பது கடவுளுடைய அந்த நம்பிக்கைக்குரிய தன்மையை சார்ந்து இருப்பதாக பார்க்கின்றோம். உதாரணமாக அபிரகாம் கடவுளால் அழைக்கப்பட்ட போது அவரை கடவுள் அழைத்த அந்த இறைவனை முழுமையாக நம்பினார். இதோ வானத்து விண்மீன்களைப் போல கடற்கரை மணலை போல உன்னுடைய சந்ததியை நான் உருவாக்குவேன் என்று சொன்னபோது அந்த வாக்குறுதியில் அவர் நம்பிக்கை கொண்டார் என்று நாம் தொடக்க நூலிலே வாசிக்கின்றோம். எனவே நம்பிக்கை என்பது பழைய ஏற்பாட்டு நாட்களில் கடவுள் கொடுத்த அந்த வாக்குறுதிகளை இதோ நிறைவேற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையாக இருந்தது. இன்னொரு விதமாக பார்க்கிற போது விடுதலை பயன் நூல் மூன்றாவது அதிகாரத்திலே ஆண்டவர் இதோ அவர்களுக்கு விடுதலை தருகிறவராக, அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை வேற்று இடத்திற்கு மாற்றுகிற வல்லமை படைத்த ஆண்டவராக இருக்கின்றதை அவர்கள் நம்பிக்கையாக பார்க்கின்றார்கள். உதாரணமாக விடுதலை பயணம் மூன்றாவது அதிகாரத்தில் இதோ நாம் இறங்கி போய் என் மக்களை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் மோயிசனை அழைத்த போது கூறுகின்றார். எனவே நம்பிக்கை என்றால் விடுதலை ஆண்டவர் நமக்கு தருவார் என்ற அந்த நம்பிக்கையோடு வாழ்வதாக அவர்கள் எண்ணினார்கள். மூன்றாவது விதமாக பழைய ஏற்பாட்டிலே நம்பிக்கை என்று சொல்லுகிற போது அவர்கள் அனைவருமே கடவுளுடைய ஃபெய்த்ஃபுல்னஸ், உண்மை தன்மையை அவர்கள் சார்ந்து வாழ்ந்தார்கள். அழைத்த இறைவன் நம்பிக்கைக்குரியவர் என்று திருமுகத்தில் வாசிப்பது போல பழைய ஏற்பாட்டு நாட்களில் கடவுள் உண்மையுள்ளவராக இருந்தார். இஸ்ராயல் மக்கள் எவ்வளவு தவறுகள் செய்து பாவ வழியில் அவரை விட்டு பிரிந்து போனாலும் கடவுள் அவரை தேடி செல்கிறவராக இருக்கின்றார் என்பதை இதோ அவர்கள் நம்பிக்கையோடு பார்க்கின்றார்கள். எனவே நான் வழி மாறி போனாலும் என் ஆண்டவர் என்னை வழி நடத்துகிறவர், என்னை அழைத்தவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார் என்று பழைய ஏற்பாட்டில் இந்த மூன்று வித கோணங்களிலே நம்பிக்கையை அவர்கள் கொண்டிருந்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இந்த நம்பிக்கை என்பது எப்படி மாறியது? இந்த நம்பிக்கை என்பது ஆண்டவர் இயேசுவை மையப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையாக இந்த நம்பிக்கை மாறி போகிறதை பார்க்கிறோம். அதைத்தான் தீத்துவுக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். இதோ நமக்கு நம்பிக்கையும் வாழ்வின் பிடிப்பையும் தருகிற ஆண்டவர் பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொல்லுவார். எனவே கிறிஸ்துவை மையப்படுத்தி வாழ்வதுதான் புதிய ஏற்பாட்டிலே ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கின்றதை நாம் புதிய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம். இந்த ஒரு பின்னணியிலே மீண்டுமாக அந்த நாசரேத்து குடும்பத்திற்கு வருவோம். அந்த நாசரேத்து குடும்பத்திலே இருந்த அன்னை மரியாள் யோசேப்பின் வாழ்வை பார்ப்போம். அவர்கள் அந்த நிலையிலே பிரச்சனைகளை சந்தித்த சூழலிலும் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? நம்பிக்கையோடு இறைவனை சார்ந்து அவர்கள் வாழ்கின்றார்கள். இதோ நாம் லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் முப்பத்தி எட்டு இறை வார்த்தையில் அன்னை மரியாள் சொல்லுகிறார், இதோ நான் ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று அந்த இம்மானுவேலை பெற்றெடுக்க தன்னை முழுமையாக ஆண்டவரிடத்திலே கையளிக்கின்றார். இயேசுவை மையப்படுத்துகிற ஒரு நிலையை காண்கிறோம். அடுத்ததாக லூக்கா நற்செய்தியிலே இதோ இரண்டாவது அதிகாரத்தில் நாம் அந்த மரியாளின் பாடலில் பார்க்கின்ற போது அங்கு மரியாள் நம்பிக்கையோடு அந்த பாடலை பாடி, இதோ கடவுள் நீதி உள்ளவர், இரக்கம் உள்ளவர், அதில் என் நம்பிக்கையை வைக்கிறேன் என்று கடவுளை மையப்படுத்தி பாடுகிறார். மூன்றாவது யோவான் எழுதிய நற்செய்தி இதோ இருபத்தி ஒன்பது அதிகாரத்திலே இதோ நாம் பார்க்கின்றோம். அந்த கல்வாரி மலையில் ஆண்டவர் பாடுகள் பட்ட அந்த சூழலிலும் நம்பிக்கையோடு அன்னை அவர்கள் அந்த சிலுவை அடையிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனை, இந்த துன்பக்களம் தாண்டி ஒரு மீட்பு உண்டு என்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு அன்னை அவர்கள் சிலுவை அடியில் காத்திருந்தார்கள். எனவே அன்னையினுடைய வாழ்வு முழுவதுமே ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக, இயேசுவை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கையாக, கடவுளை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கையாக இருந்ததை நாம் லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்க இருக்கின்றோம். அதனால்தான் லூமன் ஜென்சியம் என்கிற இரண்டாம் வத்திக்கான் சங்க கொள்கை திரட்டிலே நாம் பார்க்கிறோம், அன்னை மரியாள் நம்பிக்கையினுடைய ஒரு மாதிரிகை என்று திரு அவைக்கு இதோ அந்த தந்தையர்கள் கொடுக்கின்றார்கள். எனவே அந்த அன்னை நம்முடைய வாழ்விற்கு ஒரு மாதிரிகையாக, இறைவனை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கையை வாழ அவர் நமக்கு இன்று அழைப்பு கொடுக்கின்றார். இரண்டாவதாக யோசேப்பின் வாழ்வை பாருங்கள். இதோ அவர் கன்னி கருத்தாங்கி இருக்கிறார் என்று மறைவாக விலக்கிவிட வேண்டிய சூழலிலே கனவிலே இதோ வானதூதர் தோன்றி, உமது மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், அவள் கருவுற்று இருப்பது தூய ஆவியால் தான் என்று சொன்னபோது அவர் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிறார். அது மட்டுமல்ல, அதற்கு பிற்பாடு எந்த ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடும் அவரை பார்க்கவில்லை, முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு பொறுப்புள்ள தந்தையாக இதோ எகிப்திற்கு எடுத்துக்கொண்டு ஓடிப்போ என்று சொன்னபோது அந்த இரவிலே எழுந்து குழந்தையும் தாயும் அழைத்து கொண்டு எகிப்திலே குடியேறுகிறார். ஒரு புதிய வாழ்வு, ஒரு புதிய கலாச்சாரம், புதிய பண்பாடு, இந்த சூழல் மத்தியிலே யார் அங்கு இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையிலே கூட தெரியாத சூழலில் அவர் அங்கு எகிப்தை நோக்கி பயணிக்கின்றார். காரணம், ஆண்டவர் மீது கொண்ட அந்த நம்பிக்கையை புனித யோசேப்பு வெளிப்படுத்துகிறதை திருக்குடும்பத்தில் பார்க்கிறோம். இரண்டாவதாக அவருடைய தச்சு தொழில் ஒரு சாதாரண ஒரு தொழில்தான், பெரிய ஒரு வருமானம் அதில் ஈட்ட முடியாது. ஆனாலும் அந்த தொழில் செய்து இதோ இறைவனுடைய படைப்பில் தன்னை இணைத்து கொண்டு நம்பிக்கையோடு தன் ஒப்படைக்கப்பட்ட அந்த குடும்பத்தை அவர் பேணி வளர்க்கின்றதை நாம் பார்க்கின்றோம். எனவே புனித யோசேப்பு ஒரு நம்பிக்கையின் மாதிரியாக திருக்குடும்பத்தில் நாம் காண்கிறோம். எனவே இவர்கள் இருவரும் கடவுளை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அதனால்தான் அவர்கள் சந்தித்த எல்லா பிரச்சனைகள் மத்தியிலும் அவர்களால் நின்று அவை வெல்ல முடிந்தது. இறைவன் விருப்பத்தை தங்கள் வாழ்க்கையிலே முழுமையாக நிறைவேற்ற முடிந்தது. இந்த சூழலிலே நாம் இந்த Jubilee ஆண்டை துவங்கி இருக்கிற இந்த நன்னாளிலே இதோ நம்முடைய வாழ்வின் குடும்ப பிரச்சனைகளை முன்னிறுத்துகிற போது, Jubilee ஆண்டினுடைய மைய சிந்தனையை வெளியேற்றுகிற போது, இதோ நாம் கொள்ள வேண்டியது இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இந்த நாட்களில் நாமும் மீண்டுமாக மீட்டெடுக்க வேண்டும். ஆண்டவர் மீது கொண்ட அந்த நம்பிக்கையை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். ஆண்டவர் மீது கொண்ட அந்த நம்பிக்கையை இதோ நாம் புத்தெழுச்சி பெற இந்த நாளிலே நாம் முன்னெடுக்க வேண்டும், உறுதி ஏற்க வேண்டும். எனவே நாம் கடவுளை, ஆண்டவரை மையப்படுத்துகிற வாழ்விற்கு திரும்ப வேண்டும். ஏனென்றால் இன்றைய கால சூழ்நிலை, பணம் ஒன்று இருந்தால் போதும், கடவுளே இரண்டாம் நிலை என்று தள்ளக்கூடிய அளவிற்கு இன்று வேகமாக வளர்ந்து வருகிற நவ நாகரிகங்கள் இதோ நம்மை கடவுளிடமிருந்து அகற்றி பணத்தை முதலிடத்திற்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. பணம்தான் இந்த உலகில் எல்லாம், அவை இருந்தால் போதும், செல்வம் சேர்த்தால் போதும், நாம் எல்லாம் வாங்கிவிடலாம் என்ற ஒரு தவறான சிந்தனைகளை இன்றைய உலகம் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே நாமும் கூட கடவுளை இரண்டாம் நிலையில் வைத்து இதோ ஒரு ஆன்மீக வழிபாடு என்று வெறும் சடங்குகளோடு கடவுளை நாம் நிறுத்திவிட்டு வெளி உலக வாழ்விலே நாம் உலகத்தினுடைய போக்கிலே சென்றிருக்கிறோம். ஆனால் இந்த Jubilee ஆண்டிலே அந்த நம்பிக்கையை மீட்டெடுப்போம், இறைவனை முதன்மையாக்குவோம், முதன்மையான இடத்திற்கு நாம் நம் இறைவனை கொண்டு வருவோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் அவர்தான் என்று சொல்லி இந்த நாளிலே நம்முடைய நம்பிக்கையை புதுப்பிக்கத்தான் இந்த Jubilee ஆண்டை திருத்தந்தை அறிவித்திருக்கின்றார்கள். கடல் அலைகள் போல எழுகிற பிரச்சனைகள் மத்தியிலே நங்கூரமாக இருப்பது திருச்சிலுவை. அந்த சிலுவையை நோக்கி நாம் பயணிப்போம். அந்த சிலுவையோடு பயணிக்கிற போது, அந்த இறைவனை மையப்படுத்தி வாழ்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கை ஆழப்படும் என்று இதோ நம்முடைய திருத்தந்தை அறைகூவல் விடுக்கிறார். எனவே இந்த ஆண்டிலே அந்த நம்பிக்கையை நாம் பலப்படுத்த இதோ இறை வார்த்தைகளை வாசிப்போம். இன்னுமாக நடைபெறுகிற தியானங்கள், ஏன் நம்முடைய மறை மாவட்டத்தில் புதிதாக துவங்கப்பட்டு இதோ தியான இல்லம் ஒவ்வொரு சிறப்பு தியானங்கள் நடைபெற்று வருகிறதை அறிகிறோம். அவற்றில் நாம் பங்கெடுக்கலாம். இறை வார்த்தைகளை அடிக்கடி வீடுகளில் வாசிக்கலாம், தியானிக்கலாம், அந்த வார்த்தைகளை வாழ்வாக்க முயற்சிக்கலாம். அது நம்முடைய விசுவாசத்தை, இதோ நம்பிக்கையை இறை வழியிலே நமக்கு இன்னும் ஆழமாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இரண்டாவது நிலையாக நம்பிக்கையில் ஆழப்படுகிற நாம், திருத்தந்தை சொல்லுகிறார், இதோ நீங்களும் நம்பிக்கையின் அடையாளமாக மற்றவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கின்றார். இந்த நாட்களில் இதோ நம்மிடையே வாழுகிற இளையோர் வழி தவறி போகிற சூழலிலே, வாழ்க்கை ஓட்டத்தில் எப்படி செல்ல வேண்டும் என்று தெரியாத நிலையிலே, அல்லது பெற்றோர்கள் குடும்ப பிரச்சனைகளில் மூழ்கி அவர்கள் என்ன செய்வதென்று அறியாத போது, அல்லது உடன் பிறப்புகளால் பிரச்சனைகள் ஏற்படுகிற போது, சொந்த பந்தங்களால் கைவிடப்படுகிற ஒரு நிலை ஏற்படுகிற போது, நாம் மற்றவர்களுக்கு நம் அரும்பியங்களில் அருகாமையில் இருப்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் விடிவெள்ளியாக, ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறவர்களாக நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய சிந்தனைகள், இதோ நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று இந்த நாளிலே திருத்தந்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டு கேட்டுக்கொள்கின்றார். எனவே நம்பிக்கையின் அடையாளமாக இதோ நாம் குடும்பங்களாகட்டும், இளையோராகட்டும், அல்லது இதோ புலம்பெயர்ந்து வாழ்வோரிடத்திலே நம்பிக்கை தருபவர்களாக இருப்போம். அதே போல மருத்துவமனைகளில் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களை சந்தித்து இந்த ஆண்டிலே அவர்களுக்கு நாம் நம்பிக்கையூட்டுவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக பெரும் அளவில் ஏழை எளியவர்கள் நம்மோடு வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே, இதோ வாழ்க்கையினுடைய விளிம்பிலே கஷ்டப்பட்டு வாழ்கிற அவர்களுக்கு இதோ நாம் நம்பிக்கையின் அடையாளங்களாக நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குவோம் என்பதில் இந்த Jubilee ஆண்டு நிச்சயமாக ஒரு அர்த்தமுள்ள ஆண்டாக மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே இந்த Jubilee ஆண்டை துவங்குகிற இந்த வேளையில் இதோ ஆண்டு மற்ற ஆண்டுகளைப் போல நான் முதலில் சொன்னது போல மேலோட்டமாக நாம் எடுத்துச் செல்லாமல் நம்முடைய இறை நம்பிக்கையை இந்த ஆண்டிலே நான் ஆழப்படுத்துவேன். இதோ திருத்தலங்களுக்கு பயணங்களை மேற்கொள்வேன். இதோ அங்கு பெறுகிற பேறு பலன்களை நான் பெற்று இதோ என்னுடைய நம்பிக்கை வாழ்வை உறுதிப்படுத்துவேன். எனவே இறை வார்த்தையில் ஊன்றி நிற்பேன் என்ற அந்த உறுதி ஏற்போம். இரண்டாவதாக நாம் மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் அடையாளங்களாக இந்த உலகிலே ஆறுதலையும் நம்பிக்கையையும் நம் வார்த்தைகளால் விதைத்து இதோ அந்த நம்பிக்கையை அறுத்தெடுப்போம். இறைவன் வழியில், இறைவன் ஒளி காட்டுகிற ஒளியில் நாம் நடந்து செல்வோம். அதற்கான வரத்தை இந்த திருப்பலியிலே நாம் இறைஞ்சுவோம். நல்லாயன் இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நம் குடும்பங்களையும் அவர் நிறைவாக ஆசீர்வதித்து குடும்பங்களில் இயேசு நம்மோடு இருந்து இதோ திருக்குடும்பங்களாக நாமும் வாழ்ந்திட இறைவன் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன்.